நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் பெய்யும் கனமழை காரணமாக உப்பு ஏற்றுமதி பாதிக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கார்த்திகேயன் வழங்க கேட்கலாம். கார்த்திகேயன் வணக்கம், முழு விவரங்களை பதிவு செய்யலாம். வேதாரண்யம் நாகை மாவட்டத்தில் தொடர் மழையால் உப்பு ஏற்றுமதி பாதிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் கார்த்திகேயன் இணைந்திருக்கிறார். விவரங்களை கேட்கலாம். கார்த்திகேயன் வணக்கம், முழு விவரங்கள் என பதிவு செய்யுங்க.
வேதாரண்யத்தில் கனமழை காரணமாக உப்பு ஏற்றுமதி பாதிக்கப்பட்டுள்ளது. நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் இரண்டு நாட்களாக தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்சமாக கோடியக்கரையில் பதினோரு சென்டிமீட்டரும், வேதாரண்யத்தில் ஏழு சென்டிமீட்டரும், தலைஞாயிறில் ஆறு சென்டிமீட்டரும் மழை பதிவாகியுள்ளது. கடந்த இரண்டு நாட்களாக வேதாரண்யத்தில் தொடர்ந்து கனமழை பெய்து வரும் காரணத்தால் உப்பள பகுதிகள், உள் ரோடுகள் முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளன. மேலும் இருப்பு வைக்கப்பட்டுள்ள உப்பு அம்பாரங்களில் தார்பாய் மற்றும் பனமட்டைகள் மற்றும் கொண்டு மூடி வைத்து வருகின்றனர். மழையின் காரணமாக வெளி மாநிலங்களுக்கு லாரிகள் மூலம் உப்பு ஏற்றுமதி செய்யப்படும் பணிகள் தற்போது முழுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. உப்பு ஏற்றுமதி பாதிக்கப்பட்டதால் உப்பள தொழிலாளர்கள் வேலையிழந்து உள்ளனர்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி கார்த்திகேயன்.
ஒரு கோடியே இருபத்தி நான்கு லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க eight nine three nine triple eight three seven eight. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.